கண்ணுக்கு மையழகு, இந்த படத்துக்கு அண்ணன் ஜெயழகு. புதுசா வாங்கின ஸ்மார்ட் போர்டு மாதிரி எப்பயுமே ஸ்மார்ட்டாவே இருப்பாரு. ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு ஜாலியா இருந்த அவர் கூட நடிச்சதுல. எங்கேயும் இப்போ படத்துல நடிச்ச அவர் கூட, அதுக்கப்புறம் இந்த படத்துல அவர் கூட சேர்ந்து நடிக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா ஹாப்பியா இருந்தது. ரொம்ப மகிழ்ச்சி. அடுத்து நம்ம யோகி பாபு அண்ணன், அவர் வந்து பாத்தீங்கன்னா தெலுங்குல மகேஷ் பாபுனா தமிழ்ல யோகி பாபு. அவர் வந்து அவர் மாசா ஆக்ஷனா மாசா பண்ணுவாரு, இவர் ரியாக்ஷனை தமாசா பண்ணுவாரு. அந்த மாதிரி பர்ஃபார்மரு. அது இல்லாம அண்ணன் மகா நடிகன் சத்யராஜ் சார், அவரோட ஃபேவரட். நாங்கள் ரொம்ப அவரோட ஒரு ஒரு பர்ஃபார்மன்ஸை பார்த்து அப்படியே வியப்பா இருக்கும். நாங்கள் டிஸ்கஸ் பண்ணி போய் எப்படி அவர் பண்ணாரு, ஒரே மூணு கேரக்டர் பண்ணுவாரு வித்தியாசமா, அந்த மாதிரி வெறித்தனமா பண்ணுவாரு. ஒரு சூப்பர் மார்க்கெட்ல எப்படி எல்லா சரக்கும் கிடைக்குமோ அது மாதிரி அவர்கிட்ட எல்லா இல்ல இல்ல எல்லா பொருளும் அப்படி சொல்ல எப்படி சொல்றேன்னா எல்லா கேரக்டரும், ஒரு ஹீரோனா ஹீரோ, வில்லன்னா வில்லன், ஒரு அப்பா கேரக்டர், ஒரு அண்ணன் கேரக்டர், ஒரு மாமனார் கேரக்டர், ஒரு அப்பாவுக்கு குழந்தையாவும் நடிப்பாரு, சில சமயத்துல குழந்தையாவே நடிப்பாரு. அந்த மாதிரி ஒரு பெரிய ஆக்டர் அவரு. அவரு அவர் கூட நடிச்சதுதான் ரொம்ப எனக்கு ரொம்ப ஹாப்பியான விஷயம், ரொம்ப மகிழ்ச்சியானது. அப்புறம் இமான் சார் மியூசிக்கு சூப்பரா இருக்கும். இப்ப சில பேர்லாம் பாட்டு கேட்டா கேட்டுக்கிட்டே இருப்போம், ஆனா சாரோட பாட்டு போட்டா நம்ம கேட்டுக்கிட்டே இருப்போம். அந்த அளவுக்கு வேற லெவலுக்கு கலக்குவாரு. இப்ப மழை வந்தாதான் அந்த மண் வாசனை வரும், சாரோட மியூசிக் வந்தாலே அதுல மண் வாசனை கிடைக்கும் நமக்கு. அந்த அளவுக்கு ஒரு மண் வாசனையோட மியூசிக்கை கலக்கியிருக்காரு இந்த படத்துல. டைரக்டர் பிரதாப் சாரு, அடடா உண்மையிலேயே எல்லாருமே ஒரு குழந்தை மாதிரியே வேலை வாங்கினாரு அந்த படத்துக்கு ஏற்ற மாதிரியே. ஆக்சுவலி பிரதாப் சார் வந்து இந்த டைட்டில் பேபி அண்ட் பேபின்னு எதுவும் வச்சா தெரியல, கதைக்காக வச்சாரா இல்ல கதாநாயகிக்காக வச்சாரா தெரியல. ஏன்னா கதாநாயகியே கொஞ்சம் குழந்தை மாதிரி தான் இருப்பாங்க பிரகியா. ஸோ அது இல்லாமல் தாய் சன்சிகா, நிறைய ஆர்டிஸ்ட், மேடம் கீர்த்தனா மேடம்ல இருந்து எக்கச்சக்கமான நடிகர்கள் எனக்கு எல்லாமே ஃபேவரட்டான ஆர்டிஸ்ட். சிங்கம்புலி அண்ணன், இளவரச அண்ணன், அப்புறம் நம்ம ராஜ ஆ மொட்ட ராஜேந்திரன் சார், அதான் நான் சொல்றது பாருங்க, ஸ்ரீ ஸ்ரீமன் சார், ராமர், நிறைய ஆக்டர் இருக்காங்க ஃபேவரட் ஆக்டர்ஸ். இதுல மொட்டராஜன் சார் கூட தான் எனக்கு காம்பினேஷன். எப்படி புதுசா வாங்கின செல்லுக்கு லேமினேஷன் பண்றோமோ அது மாதிரி அவரோட காம்பினேஷன் எனக்கும் ரொம்ப செட் ஆயிருக்கு. டிடி ரிட்டர்ன்ஸ், பாரிஸ் ஜெயராஜ்லாம் அவரோட காம்பினேஷன் நல்லாவே போயிருக்கும். ஸோ இந்த படத்துலயும் அப்படியே கார்டியன் நல்லா தொடர்ந்து இந்த படத்துலயும் எனக்கும் மொட்டராஜன் காம்பினேஷன் ரொம்ப ஜாலியா வந்திருக்கு, ஒரு ஜாலியா. அப்புறம் ஏழு எல்லாத்தையும் பேசுறேன், வேற ஏதாவது சொல்லணுமா? எல்லாமே படத்துல வந்து கேமராமேன் சார் சரி, டான்ஸ் மாஸ்டர் சார், எல்லாருமே ஒவ்வொருத்தருமே அவங்களோட உழைப்பு வந்து ரொம்ப அருமையா கொடுத்துருக்காங்க. எடிட்டர் வந்து எல்லாருமே, ப்ரொடியூசர் சார் வந்து நான் சீரியஸா பேசுறேன் பார்த்தா அவரே வந்து அடி என்னாச்சு காமெடி கலக்கிட்டு இருக்காரு. அடுத்தது அவரே ஒரு காமெடி டைரக்ஷன் பண்ணலாம் உங்களுக்கு, அந்த மாதிரி சூப்பரா பண்ணிருக்காரு யுவராஜ் சார். பேப்ரி கோஸ் மேம், சாய் சன்சிகா, நிறைய ஆர்டிஸ்ட் இருக்காங்க. ஸோ ஒரு ஜாலியான ஒரு குடும்பத்தோட வந்து பாக்குற படம், ஒரு பேபியோட வந்து ஹாப்பியா பாக்குற படம். ஸோ உங்க பேபியெல்லாம் கூப்பிட்டு வந்துருங்க, குழந்தைய சொல்றேன் நானு. ஸோ எல்லாரும் வந்து ஜாலியா சந்தோஷமா படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Thank you so much, thank you.
எல்லா துதிகன மகிமையும் இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே. அஹ் இசை வள்ளல் டைட்டில்லாம் கொஞ்சம் ஓவராக தானே இது.
சாரோடைய பேரன்பால் நடந்த விஷயம் தான் அது. ஸோ அதனால் ரொம்ப பெருசாக சீரியஸாக எடுத்துக்குவான் அது. அண்டு baby and baby இந்த படம் ஃபஸ்ட்டு கதை சொன்ன டைம்லேருந்து அது ஃபுல்லாக ப்ராசஸ் ஆகி அது ஷூட்டிங்லாம் முடிஞ்சு என்னுடைய டேபிளுக்கு பேக்ரவுண்ட் ஸ்கோர் வர வரைக்கும் அதோட ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது என்ன மாதிரியான ஒரு பாசிட்டிவிட்டி இருந்ததோ அது படம் முழுக்க அது பார்க்க முடிஞ்சது. நல்ல ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னர். அது த்ரூ அவுட்டாக உட்காந்து பார்த்து எல்லாம் ஃபேமிலியோட உட்காந்து பார்த்து சிரித்து சிரிக்கவும் சிந்திக்கவும் வைக்கிற ஒரு அருமையான திரைப்படம் இது. அண்ட் இவ்வளோ ஆர்டிஸ்ட், இவ்வளோ முக்கியமான ஆர்டிஸ்ட், எல்லாருமே பயங்கர பிஸியாக இருக்கிற ஆர்டிஸ்ட், எங்களுடைய கால் ஷீட் வாங்குறதே அவ்வளோ சிரமம். இப்படிப்பட்ட ஆர்டிஸ்ட் எல்லாரையும் சேர்த்து ஒரு படத்தில், அதுவும் ஒரு ஃபர்ஸ்ட் டெபியூடன்ட் டைரக்டருக்கு அமைவதுன்றது ஒரு பெரிய விஷயம். அதுக்கு மிஸ்டர் பிரதாப் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். I think you are lucky sir, இவ்வளோ ஆர்டிஸ்ட் காம்பினேஷன் ஒட்டு மொத்தமாக உங்களுக்கு கிடைச்சதுக்கு. அண்டு ரொம்ப ப்ராம்ப்டாக அது ஆரம்பித்த டைம்லேருந்து முடிக்கிற வரைக்கும் யாருடைய டைமையும் அது வேஸ்ட் பண்ணாமல் கரெக்டாக அவங்கவுங்களுடைய விஷயத்தை கரெக்டாக ஹானர் பண்ணி எல்லாருக்குமே வீட்டுக்கு அமைச்சிருக்காங்க. ஸோ அதுவே அதுவே ஒரு பெரிய success sir. And Yogi Babu sir and Jai sir உங்களுடைய காம்பினேஷனில் இந்த படம், யோகி பாபு சார் வந்து இதில் ஒரு வெறும் ஒரு காமிக்கல் ரிலீஃப் அப்படின்னு கிடையாது, ஒரு ஒரு பேரலாக ஒரு லீடுக்கு உண்டான அனைத்து விஷயங்களும் வேற வேற எமோஷன்ஸில் அவர் கரெக்டாக அவர் டெலிவர் பண்ணியிருக்காரு. ஸோ அவர் ஒரு ஒரு நல்ல ஒரு கதாபாத்திரத்தில் பார்க்கறதுல வந்து ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்தது. அண்ட் ஜெய் பிரதரை பற்றி சொல்லி ஆகணும். அப்படியே அந்த ஸ்மார்ட்டு, அந்த ஹேண்ட்ஸம் அப்படியே எல்லாரும் கூட குறையாம அது அப்படியே இருக்காரு. ஸோ அவருக்கு தி எவர்கிரீன் ஜெய் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த திரைப்படமும் அவருக்கு ஒரு இன்னொரு ஒரு முக்கியமான திரைப்படமா இந்த இந்த படம் மாறட்டும், அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அண்ட் மொத்த டெக்னீஷியனுக்கும் டிஓபி, எடிட்டர் எல்லாருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் முக்கியமாக அந்த படத்தோட தயாரிப்பாளர் யுவராஜ் அவர்கள், புதுசாக ஒருத்தர் வந்து படம் எடுக்க வந்தவங்ககிட்ட கரெக்டாக அந்த டைமுக்கு ஒரு படம் ஆரம்பித்து அதை முடித்து ஒரு ரிலீஸுக்கு கொண்டு வரதுன்றது சாதாரண விஷயம் இல்லை. ஸோ அந்த ஒரு ஆசிட் டெஸ்ட்டை வந்து ஃபஸ்ட்டு படத்தில் ரொம்ப அழகாக பாஸ் பண்ணி வந்திருக்காரு சார். ஒரு படம் எடுத்துட்டீங்களா சார், இதுவே இதுவே போதும் சார், பெரிய பெரிய அனுபவம் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கோம் சார். ஸோ யார் யார் என்னென்ன, யார் யார் நல்லவன் மாதிரி இருக்கிற நல்லவன், யார் உண்மையிலேயே கெட்டவன், இது எல்லாமே வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சிருப்பீங்க சார் ஒரு படத்தின் மூலியமா. ஸோ இது உங்களுக்கு நிறைய அனுபவங்கள், வாழ்க்கை அனுபவங்களை வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ அடுத்தடுத்த திரைப்படங்கள்ல நீங்கள் இன்னும் அது கவனத்தோட செய்யக்கூடிய நிறைய பாடங்கள் இந்த படம் உங்களுக்கு வந்து போதுமான அளவு கொடுத்துருக்கோம் நான் நம்புறேன். ஸோ அதுக்கு அண்ட் அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அவருடைய நல்ல மனசுக்கும் இந்த டோட்டல் டீமுடைய எல்லாருடைய நல்ல மனசுக்கும் இந்த திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும்னு நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். ப்ரெஸ் அண்ட் மீடியாவுடைய சப்போர்ட் எங்களுக்கு எப்பவுமே இருந்திருக்கு, இந்த திரைப்படத்துக்கும் இருக்கு. நான் எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நிறைய விஷயம் கத்துக்கிட்டேன். அதுல இன்னைக்கு கூட இன்னொரு விஷயம் கத்துக்கிட்டேன், என்னன்னா பஞ்சுவாலிட்டி. அவங்க கரெக்டா ஆறு மணிக்கு வந்துட்டாங்க. ஷூட்டிங் ஸ்பாட்லயும் சொன்ன டைம்ல அவங்க எப்பவுமே ரெடியா இருந்தாங்க. யோகி பாபு சார் கூட நான் விஸ்வாசம்ல கூட நடிச்சிருக்கேன். அவங்க சரி, என்னோட பேர் அஹ், ஸ்ரீமான் அண்ணாவும் சரி, அவங்க ரெண்டு பேரும் எனக்கு அஹ், எல்லா சீன்ல ஏதாவது எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் கொடுத்துட்டு தான் இன்னும் இங்க இது கொஞ்சம் இது பண்ணுது, இது சஜஷன் கொடுத்துட்டு ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. அஹ் ஜெய் அண்ட் பிரக்யா லைக் அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஃப்ரெண்ட்லியா ரொம்ப நல்லா இருந்தாங்க. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அண்ட் கீர்த்தனா மேம், அவங்க like literally like partner இந்த கிரைம் மாதிரி. டோட்டல் டைம் நம்ம ரெண்டு பேரும், மீதி எல்லாருமே என்ன பண்றாங்க எனக்கு நமக்கு தெரியாது. நம்ம நம்ம பாட்டுக்கு டூ ஷாட் மாதிரி நடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம், அப்படிதான் இருந்தோம். அஹ் பிரதாப் சாருக்கு ரொம்ப நன்றி, டைரக்டர் பிரதாப் சாருக்கு இந்த வாய்ப்பு கொடுக்கறதுக்கும். ஆஹ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இது வரைக்கும் என்னோட பேச்சு கேட்கறதுக்கும் ரொம்ப நன்றி.